உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இப்போ எல்லாம் வீட்டில் சாம்பிராணி தூபம் போடுறதே எல்லாருமே மறந்துட்டோம் நம்ம. அந்த காலத்தில் நம்மளோட முன்னோர்கள் வீட்டில் டெய்லியுமே சாம்பிராணி தூபம் போட்டு போடுவாங்க. அதனால் வீட்டில் உள்ள தீய சக்திகள், நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் போயிடும். இந்த நெகட்டிவ் எனர்ஜியுமே நம்ம வீட்டை அண்டாமல் இருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோட நூற்றி எட்டு மூலிகைகள் கொண்டு செஞ்ச மூலிகை சாம்பிராணி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகை சாம்பிராணி நம்ம வீட்டில் ஏற்றி வைக்கிறதுனால நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜி போகிறது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதை சுவாசி சுவாசிச்சா. இதில் நான் இந்த வலம்புரி இடம்புரி காய் சேர்த்துருக்கேன். அது கூட நாய் நாய்க்கடுகு, வெண்கடுகு, இப்படி பல பொருள், ஜட்டாமான்சி, வெண்குங்குளியம், கருங்குங்குளியம், கோரைக்கிழங்கு, துளசி, வேப்பிலை, அகில் கட்டை, துகில் கட்டை, மரு மருதாணி விதை, மருதாணி இலை, மட்டிப்பால், தூதுவளை, சீந்தில் கொடி, சந்தனத்தூள், ரோஜா இதழ், வெட்டிவேர், மாட்டு சாணம், கரித்தூள் கரித்தூள், சாம்பிராணி, அதிமதுரம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. துளசி, வேப்பிலை, காஞ்ச பூ, அந்த மாதிரி எல்லாமே சேர்த்து பூவெல்லாம் காய வச்சு அரைச்சி இதில் சேர்த்துருக்கேன். பச்சை கற்பூரம், கற்பூரம், ஏலக்காய், லவங்கம், பட்டை, இப்படி எல்லாமே சேர்த்து அரைச்சி என் கையாலேயே செஞ்சது தான் இந்த மூலிகை சாம்பிராணி. சாம்பிராணி தூளும் அரைச்சி இந்த மாதிரி சேர்த்து செஞ்சுருக்கேன். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ரொம்ப நல்லது. நம்ம வீட்டில் இதை ஏற்றி வச்சா நம்மளோட குட் வைப்ஸ் கிடைக்கும், நம்மளோட நெகட்டிவ் எனர்ஜிலாம் போகும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம சே நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது. யாருக்கு சாம்பிராணி வேணுமோ, மூலிகை சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி பவுடராகவும் இருக்குது நம்மக்கிட்ட. எது வேணுமோ நம்மக்கிட்ட வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். வேணும்னா அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க, நாம் அனுப்பி வைக்கலாம். நல்லா புகை வரும், சூப்பராக வாசனையாக இருக்கும். வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள்.